பண்ணையில் ஏதாவது நோய் வந்திருக்க டைமில், அதுவும் முக்கியமாக இந்த ராணிக்கெட் வைரஸ், இந்த கும்பார வைரஸ், அதாவது ஐபிடி வைரஸ், இந்த மாதிரி வைரஸ் ஏதாவது பரவி நோய் வந்திருக்கிற டைமில் இதை நீங்கள் என்ன தான் வேக்சின் போட்டிங்கன்னா கூட ஒரு கோழிக்கு வைரஸ் அட்டாக் ஆயிடுச்சுன்னா அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த ஸ்ப்ரெட் ஆகிறத கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக பண்ணையை க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்துட்டு இந்த கொர்சலின் டிஸ்இன்ஃபெக்டன்ட் யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்துட்டு பொட்டாசியம் பர்மனெண்ட் வச்சு எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டுருவோம். பட் அது வந்துட்டு நீங்கள் ரெகுலராக பண்ணையை க்ளீன் பண்ணுறது, இந்த பேட்ச் மாத்திரப்ப க்ளீன் பண்ணுறது, அந்த மாதிரி டைமில் வந்துட்டு நீங்கள் பொட்டாசியம் பர்மனெண்ட்டே யூஸ் பண்ணிக்கலாம். பட் அது வந்துட்டு வைரஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணாது. பட் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ராணிக்கெட் டிசீஸ் வைரஸ், கும்பாரா வைரஸ், அதாவது ஐபிடி வைரஸ், இந்த மாதிரி வைரஸையும் கூட கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான பவர்ஃபுல்லாக இருக்குது. அதனால் வந்துட்டு வைரஸ் இந்த டிசீஸ் ஏதாவது பரவுற டைமில் வந்துட்டு நீங்கள் பண்ணை க்ளீன் பண்ணுறதுக்கு இது யூஸ் பண்ணிட்டா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். இது வந்துட்டு டோசேஜ் பார்த்துட்டிங்கன்னா இப்போ ரொட்டீனாக நார்மலாக க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி நார்மலாக ரொட்டீனாக க்ளீன் பண்ணுறதுனா ஒரு லிட்டர் வாட்டருக்கு பத்து எம்எல் இதை மிக்ஸ் பண்ணி க்ளீன் பண்ணலாம். இதுவே டிசீஸ் வந்திருக்க டைம் அந்த மாதிரி டைமில் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்துட்டு ஒரு லிட்டர் வாட்டருக்கு முப்பது எம்எல் அந்த மாதிரி க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக வைரஸ் வந்து பார்த்தீங்கன்னா காற்றுலையும் பரவும். அதனால் வந்துட்டு பண்ணைக்குள்ளே காற்றுலையும் வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணி விடுறது நல்லது. எப்படி க்ளீன் பண்ணுறதுனா எல்லாம் ஒரே மாதிரி தான். ஃபஸ்ட்டு வந்துட்டு கோழியெல்லாம் வெளியில் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் இந்த நிலக்கடலை வேஸ்ட்டு அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் கூட்டி சுத்தமாக வெளியில் அள்ளி போட்டு கீழே, அதுக்கப்புறம் இந்த செவுத்துல, அதுக்கப்புறம் பண்ணைக்குள்ளே வந்துட்டு காற்றுலையும் வந்துட்டு இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் பெட்டராக இருக்கும். இப்போ ஆக்சுவலாக இது யூஸ் பண்ணுறப்ப இந்த மாதிரி வந்துட்டு ஒரு ரெண்டு லிட்டர் ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது என்ன பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி எழுபது ரூபா வரும். இது பண்ண வச்சிருக்கவங்க வாங்கி வச்சிருக்கிறது பெட்டர்னு தான் சொல்வேன். ஏன்னா இது வந்து எனக்கு நிறைய வழியில் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது நான் எங்கெங்கே யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மாதிரி க்ளீன் பண்ணுற டைமில் எல்லாம் செ செவுத்துலலாம் ஸ்ப்ரே பண்ணி விடுறதுக்கு, அதுக்கப்புறம் இந்த பண்ணைக்குள்ளே நிலக்கடலை வேஸ்ட் அந்த மாதிரி போட்டிருந்து ஏதாவது தூசி மாதிரி பறக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா மேலே அப்படியே லைட்டாக வாட்டர் மட்டும் ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா தூசி மாதிரி பறக்கிறது கண்ட்ரோல் ஆகும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி டிஸ்இன்ஃபெக்டன்ட் ஏரில் ஸ்ப்ரே பண்ணி விடுறதுக்கு யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாவது செடி அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு மருந்தடிக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பண்ணைக்குள்ளே ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்னா சில்லுன்னு வாட்டரை வந்துட்டு அப்படியே காற்றுல ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். இந்த மாதிரி நிறைய இடத்துல யூஸ் ஆகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோ லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்காக இந்த இந்த ஸ்ப்ரே பாட்டில் வாங்குற லிங்க் வந்து உங்கள் இன்பாக்ஸ்க்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இது என்ன ஒரு இரநூத்தி எழுபது ரூபா வரும். ஸோ பண்ண வச்சிருக்கேன், இது வாங்கி வச்சுக்கிறது பெட்டர். அண்ட் உங்களுக்கு நார்மலாக க்ளீன் பண்ணுற டைமில் வந்துட்டு பொட்டாசியம் பெர்மாங்கனேட் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி டிசீஸ் வந்திருக்க டைமில் இந்த கொரசலின் டிஸ்இன்ஃபெக்டன்ட் வச்சு க்ளீன் பண்ணிக்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும்.